அன்றைக்கி நான் வீடியோ போட்டிருந்ததில் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஆனால் ஃபாலோவும் சப்ஸ்கிரைபும் பண்ணல. நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். இன்றைக்கி வாங்க எங்கள் ஊரோட ஆலமரத்தை காமிக்கேன் வாங்க. இது எங்கள் ஊரோட திருக்கோவில். இங்கே தான் எல்லாம் நடக்கும் ஸ்பெஷல். அதான் எங்கள் ஊரோட ஆலமரம். அங்கே தான் நாட்டாமை எல்லாம் திருப்பு எல்லாம் சொல்லும். வாங்க, இங்கே தான் இது பொங்கல் விழா நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல்லாம் இங்கே தான் நடக்கும். வாங்க போய் காமிக்க. உங்களுக்கு ஏதாட்டும் ஷூட்டிங் ஏதாட்டும் பண்ணணும்னா இங்கே வாங்க. நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான். மறக்காமல் லைக் பண்ணிங்க இந்த வீடியோக்கு. ஏன் போன வீடியோவில் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. இந்த வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க.
வாங்க போலாம் வாயிரத்துல.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட ஆலமரம், பார்த்துக்கோங்க. இங்கே இருந்தால் நாட்டாம திருப்பலாம் சொல்லுவாங்க. இந்த திருவில் உட்காந்தான். இதான் திருக்கோவில் உள்காட்ட சுடலை மாடசாமி, பார்த்துக்கோங்க நல்லா. இதான் எங்கள் ஊரோட ஆலமரம். இதான் பெருசு இங்கே இருக்கிறதுலே. அடுத்த வீடியோ போடணும்னா எனக்கு மறக்காமல் ஃபாலோ. இது எங்கள் ஃப்ரெண்டோட அப்பா. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நாங்கள் ஒரு ரெண்டு பிளேயரை காமிக்கும் வாங்க போனோம். புரிஞ்சுதா?
பீடி பிளேயர் சொன்னேன்.
பார்த்துக்கோங்க நல்லா.
ஏ கட் பண்ணிட்டேன், மறுபடியும் சொல்லு.
இதான் பீடி பிளேயர் கேம் பசங்க. இது எங்கள் ஊரோட அடையாளத்தை காமிக்க மேயா இருக்குது. வாங்க, தமிழ்நாட்டோட அடையாளமே இதுதான். பாருங்க, இது நாங்கள் சின்ன பசங்க எல்லாருமே சேர்ந்து கட்டினது. வாங்க.
சரி.
சரி வாங்க, தொட்டு கல்வி தந்த காமராஜர். இது கர்ம வீரர் காமராஜர்னு சொல்லுவாங்க சில பேர். பார்த்துக்கோங்க. இதை நாங்கள் இன்னும் முழுசாக கெட்டி முடிக்கல. எல்லாம் செட்டப் பண்ணிடணும்னு காமிக்க லாஸ்ட் வீடியோ போடுறோம். சரி, பாய்.